உங்கள் வீட்டில் பிரெட் இருந்ததுன்னா நீங்கள் tea time snacks பண்ணும்போது இந்த மாதிரி கிறிஸ்பியாக செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதே சமயம் குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. ஃபஸ்ட்டு நல்ல ஒரு ஹீட்டான டவாவில் இந்த மாதிரி ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆயில் ஆட் பண்ணிவிட்டு சோம்பும் சீரகமும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா வெங்காயம் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு வெங்காயம் அளவு இந்த மாதிரி நல்லா நறுக்கி ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயத்தை ஆட் பண்ணிவிட்டு நல்லா இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கோங்க. கிளறி விடும்போது ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு நம்ம கிளறும் போது பார்த்திங்கன்னா நல்லா சீக்கிரமாகவே வெங்காயம் நல்லா வதங்கிடும். வெங்காயம் கொஞ்சம் நல்லா பாதி வதங்கினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு பார்த்திங்கன்னா ஒரு கொஞ்சம் பெரிய அளவு உருளைக்கிழங்கு இந்த மாதிரி நல்லா நறுக்கி ஆட் பண்ணிக்கோங்க. எவ்வளோ எவ்வளோ நம்ம உருளைக்கிழங்கு இந்த மாதிரி நறுக்கி ஆட் பண்ணுறோமோ அந்தளவுக்கு நம்ம சாப்பிடும்போது நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக. நல்லா இந்த மாதிரி நறுக்கி ஆட் பண்ணிட்டு இந்த மாதிரி வதக்கி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா மஞ்சத்தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ரெட் சில்லி பவுடர் பார்த்திங்கன்னா ஒரு ஆஃப் டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. சேர்த்து விட்டுட்டு நல்லா இந்த மாதிரி கிளறி விட்டுக்கோங்க. உங்களுக்கு காரம் கொஞ்சம் அதிகமாக வேணும்னா ரெட் சில்லி வந்து கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க. காரம் வேணான்றவங்க கொஞ்சமாக சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா கிளறி வச்சுக்கோங்க. இப்போ நமக்கு ஸ்டஃபிங் ரெடி ஆயிடுச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ப்ரெட்டு வந்து இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. ஒரு பத்து ப்ரெட் அளவு இல்லை உங்களுக்கு தேவையான அளவு ப்ரெட் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ப்ரெட்டு வந்து ஒரு பீஸ் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் கிண்ணம் மாதிரி இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் இருந்ததுன்னா இதை நல்லா இந்த மாதிரி வச்சுட்டு அழுத்தி பிடிச்சிக்கோங்க. அழுத்தி பிடிச்சிட்டு சுற்றி இருக்க போர்ஷன் எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிவிடுங்க. சுற்றி இருக்க போர்ஷன்லாம் ரிமூவ் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது உள்ளே இருக்கிறது பார்த்தீங்கன்னா நல்லா ரவுண்ட் ஷேப்பில் நமக்கு வந்திருக்கும். இந்த மாதிரி நல்லா எல்லா ப்ரெட்டையும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாத்தையும் நம்ம ரவுண்ட் ஷேப்புக்கு நல்லா ரெடி பண்ணிட்டோம். இப்போ நம்ம சுற்றி இருக்க போர்ஷன்லாம் எடுத்து வச்சுருந்தோம் பார்த்தீங்களா ஒரு பிளேட்டில், அதை வந்து இதை மாதிரி மிக்சியில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு இதை வந்து நல்லா அரைச்சிக்கோங்க. நல்லா பவுடராக வர அளவுக்கு நல்லா அரைச்சிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா பவுடராக அரைச்சது பார்த்தீங்கன்னா நமக்கு பிரெட் க்ரம்ஸ் மாதிரியே இருக்கும். இதை வந்து நல்லா பிளேட்டில் இந்த மாதிரி கொட்டி நல்லா பரப்பி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா மைதா வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு இந்த மாதிரி பவுலில் எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுட்டு உப்பு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரை டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா ரெட் சில்லி பவுடர் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிட்டு இதை வந்து நல்லா தண்ணி விட்டுட்டு நல்லா கிளறி வச்சுக்கோங்க. ரொம்ப தண்ணி விட்டுற வேணாம். தண்ணி விட்டுறோன்னு வைங்களேன் ரொம்ப தண்ணி ஆகிடும். அதனால் வந்து நமக்கு வந்து ரொம்ப டிப் பண்ணி எடுக்கிற மாதிரி அளவுக்கு நல்லா கிளறி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு பீஸ் அந்த ரவுண்ட் பீஸ் பிரெட் எடுத்துகிட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்த ஸ்டஃபிங்கை இந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா மூடி வச்சுக்கோங்க. இது மூடி வைக்கும்போது பார்த்திங்கன்னா கொஞ்சம் லைட்டாக மூடாமல் இருக்கும். இந்த டைம் என்ன பண்ணோம்னா நம்ம மைதா மாவில் நம்ம டிப் பண்ணி எடுத்துடலாம். மைதா மாவில் டிப் பண்ணி எடுத்த உடனே பார்த்திங்கன்னா நல்லா வந்து நல்லா ஒட்டிக்கும்.
இந்த மாதிரி நல்லா ரெண்டு பக்கமும் நல்லா டிப் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை மைதா மாவில் நீங்கள் டிப் பண்ணும்போதே பார்த்துருப்பீங்க, இந்த ஸ்டஃபிங் வந்து வெளியில் வராது. இதை வந்து நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பிரெட் க்ரம்ஸில் இந்த மாதிரி நல்லா பெரட்டி எடுத்துக்கோங்க. நல்லா பெரட்டி எடுத்துகிட்டு கொஞ்சம் அழுத்தம் கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா ஒட்டிக்கும். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எல்லாத்தையும் இந்த மாதிரி ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ வந்து ஃப்ரை பண்ணுறதுக்கு நம்ம ரெடி பண்ணிக்கலாம். ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் நல்லா ஆயில் ஹீட் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒன்று ஒன்றா போட்டு ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஆயிலை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப டீப் ஃப்ரை பண்ணுற அளவுக்கு ஆயில் ஆட் பண்ண வேணாம். இந்த லெவலுக்கு ஆட் பண்ணாலே போதும். இதை ஃப்ரை பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இதை வந்து சிம்மில் வச்சுட்டே ஃப்ரை பண்ணுங்கள். சீக்கிரமாகவே இதை வந்து ரொம்ப ஃப்ரை ஆகிடும். ஏன்னா ப்ரெட்டு வந்து ரொம்ப சாஃப்டானதுனால சீக்கிரமாக ஃப்ரை ஆகிடும். இதை வந்து நல்லா இந்த மாதிரி திருப்பி போட்டு நல்லா இந்த மாதிரி ஃப்ரை பண்ணிக்கோங்க. இன்னொரு வாட்டி நல்ல ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் அளவுக்கு வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது எல்லாத்தையும் ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. என்னதான் நம்ம ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுத்தாலும் பசங்க ஒன்று சாப்பிடுவாங்க, ஒன்று வச்சுருவாங்க. இந்த மாதிரி கொஞ்சம் டிசைனாகவும் அதே சமயம் க்ரியேட்டிவாகவும் நீங்கள் செஞ்சு கொடுங்க. ப்ரெட்டு யூஸ் பண்ணி ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த ஸ்நாக்ஸ் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் தான் ஆகும். அதனால் நீங்கள் சீக்கிரமாகவே செஞ்சிடலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் லைக், கமெண்ட் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.